நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியாகணும். சில நாட்களுக்கு முன்பு கமெண்டில் மாற்றுத்திறனாளி நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் தெரிவிச்சிருந்தார். என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றேன். நீங்கள் வேணால் எத்தனை முறை வேணால் தேர்வு எழுதுவீங்க, நான் யூடியூப்பில் தான் படிக்கிறேன், நான் எப்படி மீண்டும் மீண்டும் எழுத முடியும் அப்படின்னு கேட்டிருந்தார். ரொம்ப மனம் வந்து ஒரு வேதனைக்குள்ளான வேதனைக்கு உள்ளாச்சு. அதாவது உடல் நலம் நலத்தோடு இருக்கிற நம்ம ஒரு தேர்வில் தேர்ச்சி பெறது அல்லது பொருளாதார ரீதியாக சேமித்து வச்சுன்னு படிக்கிறது இன்னொரு போட்டித் தேர்வுக்கு நமக்கே ஏராளமான சூழல், நமக்கே நிறைய போராட்டமாக இருக்குது. நல்லா இருக்கிறவங்களுக்கு இன்னொரு தேர்வு எழுதுறது அப்படிங்கிறது எவ்வளோ இப்போ வயது கடந்துச்சு, எத்தனையோ பிரச்சனை நல்லா இருக்கிறவங்களுக்கே. ஒரு மாற்றுத்திறனாளிக்கு மீண்டும் மீண்டும் தேர்வு எழுதணுங்கிறது எவ்வளோ ஒரு வேதனைக்குள்ளான விஷயம். அவங்க எவ்வளோ வந்து போராட்டத்துக்கு வந்து உள்ளாவாங்க. இந்த பொருளாதாரத்தை வச்சுக்கின்னு படிக்கிறதுன்றது, சேமித்து அவங்க சேமித்து வச்சுன்னு படிக்கிறன்றது எவ்வளோ பெரிய ஒரு சோதனைக்கு உள்ளான விஷயம். மீண்டும் மீண்டும் தேர்வு எழுதுவதுன்றது இந்த பத்து வருஷம் இன்னும் க கடந்து போச்சுன்றது. அதாவது சாதாரணமாக இருக்கிற நார்மலாக உடல் நலத்தோடு இருக்கிறவன் ஒரு ஐந்து மடங்கு போராட்டம்னா, மாற்றுத்திறனாளி அது பத்து மடங்கு போராட்டம். அது வந்து அவர் இதுக்கு நான் இந்த பதிவை வந்து இதுக்கு அவருக்காகவே நான் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவு பதிவிட்டேன். இப்போ தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வச்சுக்கொண்டு இருக்கிறவங்க அவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய வேதனை தெரியுமா தெரியாதா? தெரியாது. அவங்க அவங்க கேட்குறது அவங்களுடைய உரிமை. தேர்வு வைங்கன்னு சொல்லுங்கள், நீங்கள் தனியாக கூட தேர்வு வச்சுக்கோங்க. ஆனால் காலம் கடந்ததுன்றது மிகப்பெரிய ஒரு அநியாயம். நிச்சயமாக இந்த ஒரு ஒரு இயர்க்கும் கேப்புக்கு அது ஒரு நாளுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். கடந்து போனாவே திடீர்னு வந்து போய் exam வைங்க, கோரிக்கை வைங்க, யார் வேணான்னு சொன்னது. ஆனால் அரசு முடிவு எடுக்கணும், எது நியாயம், எது சரி, எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அரசு தெளிவான முடிவுக்கு வரணும். எது நியாயம் கா அப்படிங்கிறது அரசுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் சொல்யூஷன் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியுதா அப்படின்னு தெரியல.
இல்லை கால நேரம் நேரம் வரட்டும், இன்னும் கொஞ்சம் அப்போ செஞ்சுக்கலான்ட்டு இருக்காங்களா தெரில. இந்த வீடியோ பதிவு அந்த மாற்றுத்திறனாளி அவருடைய வேதனையை வந்து சொன்னார். அது எனக்கு சில நாட்களாக உறுத்தின்னு இருந்துச்சு. அவருக்காக ஒரு வீடியோ பதிவிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவிட்டேன். கமெண்ட்டில் பண்ணுறவங்க நீங்கள் என்ன வேணால் கமெண்ட்டில் திட்டிக்குங்க, நல்லா போடுங்க. நல்லா பண்ணுறவங்க நிறைய பேர் ஓகே. கமெண்ட்டில் தவறாக ஏதாவது பண்ணிங்கன்னா அது உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு தான் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும், சரிங்களா? என்ன எப்படி சொல்கிறேன்னா, தவறாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உடம்புலேருந்து ஒரு சிறுநீர் வெளியாகுது அப்படின்னு சொன்னால் அது உங்களோட இது. வார்த்தைகள் வெளியானாலும் அது உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் சொந்தமானது. உடம்புலேருந்து எந்த ஒரு கழிவு வெளியே வந்தாலும் உங்கள் உடம்புல இருந்து அது உங்களோடது தான். அதே போல் வார்த்தைகள் வந்தாலும் அது உங்களுக்கு சொந்தமானது தான். ஆரோக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் யாருக்கு எது எது நடக்கும்ன்ட்டு அரசாங்கத்துக்கு தெரியுதோ இல்லையோ, இயற்கைக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக யாருக்கு கிடைக்கணும் அவர்கள் அவர்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி கிளியராக நடக்கும். ஒரு நாள் இயற்கை சரியான முடிவு தான் எடுக்கும். இயற்கை மேலே நம்பிக்கை இருக்குது. அரசாங்கத்து மேலே நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இயற்கை மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த சூழ்நிலையை இந்த இயற்கை தான் கொடுக்கும். இந்த முடிவெடுக்கிற வேண்டிய சூழ்நிலையை இயற்கை வந்து தெளிவாக வந்து கொடுக்கும். சூழ்நிலையை வைத்து தான் ஒருத்தன் வந்து முடிவு எடுப்பாங்க. அந்த சூழ்நிலையை இயற்கை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.